காட்டு யானம்ல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து விஷயங்கள் பத்தி தான். அதாவது மறந்து போன பாரம்பரிய அரிசி வகைகள்ல இதுவும் ஒண்ணு அப்படின்னே சொல்லலாம். ஒரு கைப்படி அளவு நம்ம சாப்பிட்டாலே வந்து வயிற்றுக்கு அவ்வளோ நிறைவை கொடுக்கும். ஆமா, இதுல பாஸ்பரஸ், கால்சியம் அண்ட் ஜிங்க் எல்லாம் இருக்கிறதுனால போன்ஸ் அண்ட் ஜாயின்ஸும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது.
காட்டுயானம் அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி நல்லா ஊறினதுக்கு அப்புறமா தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு ஒரு துணியில் அரை மணி நேரம் உணர்த்தி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா அரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் அரிசி சேர்த்து நல்லா வறுத்து எடுத்தீங்கன்னா இந்த அளவு ஒன்று ஒன்றா வந்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவு பொடி பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இதில் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து புட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எல்லா மாவும் நல்லா ஈரமாகிற அளவுக்கு இந்த அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டு இட்லி பாத்திரத்தில் சேர்த்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா அரிசி நல்லா வெந்துடும். அரிசி நல்லா வெந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான வெள்ளை பாகு ரெடி பண்ணலாம். வெல்லம் பார்த்தீங்கன்னா முக்கால் கப் எடுத்துருக்கிறேன். அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்தை வடிகட்டி ஒரு கடாயில் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் வெல்லம் திக்காகி நல்லா சாஃப்டாக உருண்டை பிடிக்கிற அளவுக்கு தக்காளி பதத்துக்கு வர ஆரம்பிக்கும். தண்ணியில் போட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா சாஃப்டாக உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரும். இப்போ கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக தேங்காய் பூ, முந்திரி பருப்பு, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க புட்டு மாவையும் சேர்த்து நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு கிளறினீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு ஒன்று ஒன்றா ஆனதுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இதே மாதிரி நீங்கள் எந்த வகையான பாரம்பரிய அரிசிலையும் புட்டு செஞ்சு பார்க்கலாம். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.